வந்து ப்ரோ sideways market வந்து எப்படி நம்ம ஸ்ட்ரக்சரை மேக் பண்ணாங்கிறத பார்த்துட்டு தென் நம்ம அடுத்த கிளாஸ் போகலாம், ஓகேங்களா?
ஓகே ப்ரோ. ம். Okay bro.
So நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸாக சொல்லிக்கிட்டு இருந்தோம், இது மார்க்கெட்டோட லாஸ்ட் லோயர் லோ ஃபார்மேஷன், கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ப்ரோ.
அப்போது இந்த ஹையும் இந்த லோவும் பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட்டில் இனிமேல் ட்ரெண்டு கிடையாதுங்கிறத பேசியிருந்தோம், கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஸோ இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த பிளேஸ் வந்து இந்த ஓபியை டேப் பண்ணிட்டு கீழே ட்ராப் ஆனேன், கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ப்ரோ.
ஆஃப்டர் that மார்க்கெட்டில் எந்த விதமானமோ ஹையோ லோவோ பிரேக் அவுட்டோ கிடையாது.
ம். ஆமாம் ப்ரோ.
அப்போ இது மாதிரி சைடிஸ் நம்ம என்ன பண்ண சொல்லுவோம், மினிமம் செவன்ட்டி ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்தாலே மைனர் ஸ்ட்ரக்சரை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
எனக்குமே மைனர் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு வேர்டு சொன்ன உடனே லோயர் டைம் ஃப்ரேம் போயிடக்கூடாது, ஓகேங்களா?
ஓகே ப்ரோ.
Because every time frame have some minor structures.
சரிங்க bro.
One மினிட்லேயும் some minor structure இருக்கும், ஃபைவ் மினிட்ஸ்லையும் மைனர் ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஈவன் ஒன் ஹவர் போனாலும் அதுக்கு சம் மைனர் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும், ஓகேங்களா?
Okay bro. Okay bro.
அப்போ அந்த மைனர் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸோட ஸ்விங் ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் வரக்கூடிய ஸ்ட்ரக்சர்ஸ் கால்டு மைனர் ஸ்ட்ரக்சர்ஸ், ஓகேங்களா?
Okay okay bro.
அப்போது எனக்கு இந்த பிளேசஸ் வரைக்கும் பார்க்கும்போது இது last high last low point. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஹையஸ்ட் க்ளோஸ் கேண்டில் எடுத்து ஹைக்கு மேலே பாடி க்ளோஸுங்களா?
Okay. ஆமாம் ப்ரோ.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மைனர் புல்லிஷ் தான், ஓவரால் ட்ரெண்ட் பேரிஸு, பட் இது ஒரு மைனர் புல்லிஷ், கரெக்டுங்களா? அகைன் இந்த ஹையஸ்ட் க்ளோஸ் கேண்டில் எடுத்து ஹைக்கு மேலே அனதர் பாடி க்ளோஸா?
ஆமாம் ப்ரோ. ம்.
அப்போ இது மைனர் ட்ரெண்ட் வந்து புல்லிஸாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
பட் இந்த மைனர் ட்ரெண்ட் வந்து நம்மளுக்கு எது வரைக்கும் வேலிடு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஹை லோ வந்து டேப் பண்ணுற வரைக்கும் தான், ஓகேங்களா?
ம். ம். Okay bro.
once tape பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கலி எனக்கு இது ஒரு மேஜர் ஆயிரும்.
ம்.
இப்போதைக்கு இந்த ஓபி வந்து டேப் பண்ணிருக்கேன், அவ்வளோதான். என்ன தான் மேலே விக்கு பண்ணாலும் நியூ ஹைங்கிறத நம்ம எடுக்க முடியாது, கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ப்ரோ.
அப்போ இதோட ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷனுக்கு தான் லாஸ்ட்டு ஒரு ஸ்விங் ஹை லோ நம்மளுக்கு இப்போதைக்கு.
ம். ம். ஆமாம் ப்ரோ.
மேபி மேலே இருக்கக்கூடியது வந்து ஒரு அன்னேம்டு லோ ஹை அப்படிங்கிற வேர்டு வச்சுக்கலாம், ஓகேங்களா?
ஆ பன்னெண்டு.
இப்போ இந்த ஹைக்கும் லோக்கும் பிட்வீன் தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கான மைனர் ஸ்ட்ரக்சர் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாங்களா?
ம். Okay bro.
So அப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது இது லோ, இந்த லோ வச்சு என்னோட ஹையை எடுத்து லோ கீழே பாடி க்ளோஸ், கரெக்டுங்களா?
பாடி. ம். ஆமாம் ப்ரோ.
இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரே ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் தான் போயிருக்கு.
ஒரே ஸ்ட்ரக்சர். ஆமாம்.
இல்லை வேணால் நீங்கள் நல்ல மைன்யூட்டாக பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர் பேரிஸாக மேக் பண்ணலாம்.
பண்ணலாம். பட் அங்கே ரெண்டு கேண்டில் தானே ப்ரோ இருக்கு.
இல்லை பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா மினிமம் த்ரீ கேண்டில் வந்துருக்கும் பாருங்கள்.
தேர்டு செகண்ட் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா?
ஓ! மேல ம்.
என்ன bro?
Lower high lower high
இது லாஸ்ட் லோ கேண்டில். இதோட லோ தான் Extend ஆயிருக்கு.
low candle.
ஹை லோ சேம் கீழே ஆப்போசிட் எடுத்துருக்கு.
ம்.
ஸோ ஹைக்கு மேலே பாடி க்ளோஸ் கொடுத்தாட்டான்.
ம்.
தென் விக்கு போயாச்சு. இது break out candle. Third second first minimum three candle வந்தாச்சுல.
இந்த கேண்டில் இல்ல ப்ரோ, நான் அது வந்து லோயர் லோ சொல்றீங்க. லோயர் ஹை கேட்குறேன். அங்க த்ரீ கேண்டில் வரக்கூடாதோ? அப்படி இல்ல.
எதுங்க ப்ரோ?
இந்த லோக்கு அடுத்தது ப்ரோ, கிரீன் ரெண்டு கேண்டில் வந்திருக்குல்ல.
ஆமாம்
ஆ, அது லோயர் ஹை தானே?
ஆமாம், லோயர் ஹை தான்.
ஆ, அதுங்க வந்து மூணு கேண்டில் வரணும் அப்படி கண்டிஷன் இல்லை.
அதாவது நம்மளுக்கு பிரேக் அவுட்டுக்கும் பிரேக் அவுட் ஆகிற கேண்டில் வந்து நம்மளுக்கு எப்போவுமே லோ கேண்டில். அங்கேருந்து நம்மளுக்கு ஹை கேண்டிலுக்கு மினிமம் த்ரீ கேண்டில்ஸ் வரணும். One two third, so வந்தாச்சு.
Okay bro. Three. Okay.
Again இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஹை லோ கீழே பாடி க்ளோஸ், இங்கேயும் த்ரீ கேண்டில் வந்துருச்சு.
Body close.
அப்போ இதுவே ஒரு பேரிஷ் சென்டிமெண்ட் தான் மார்க்கெட் கொடுத்துருக்கு, கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஸோ ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா இங்கேருந்து என்ன பண்ணிட்டா மார்க்கெட் அகைன் ஒரு ஹை பிரேக் அவுட்டா,
ஆமாம் ப்ரோ.
தென் ஒரு ஹையர் ஹையா.
ஹை ஹையர் ஹை, ஆமாம் ப்ரோ.
இப்போ எனக்கு என்ன இருக்குது, இப்போதைக்கு மார்க்கெட்டோட மேஜர் ஹைலோ எது அப்படின்னு கேட்டிங்கன்னா this is our last high, இது லாஸ்ட் லோ பாயிண்ட், கரெக்டுங்களா?
ஹை.
இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீனில் மார்க்கெட் ரெண்டு ஒரு புல்லிஷ் ஃபார்மேஷன் ஆயிருக்கா?
ம். ஆமாம் ப்ரோ.
அப்போ இதுக்கு நம்ம இன்னும் ஆர்டர் பிளாக் கிளாஸஸ் எடுக்கலை, அதனால் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம்.
இப்போதைக்கு இது வந்து நம்மளுக்கு ஒரு லிட்டரலி ஒரு கன்சால்டேஷன் ஆர்டர் பிளாக்கு, அந்த ஆல்ரெடி நம்ம பார்த்த பேஸில் ட்ராப்பு பேஸ் ரேலி, ஓகேங்களா?
ஓகே. Okay bro.
So அங்கே என்ன பண்ணியாச்சு, நேற்று ஒரு மூமெண்டம் கொடுத்துட்டானா மார்க்கெட்டு.
ம். ஆமாம் ப்ரோ.
அகெயின் இன்றைக்கி என்ன பண்ணிட்டான், ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட் கொடுத்துட்டானா.
ஆமாம் ப்ரோ.
இந்த லோ பிரேக் அவுட்டில் இது என்ன type of candle sticks?
G R G.
Super, G R G formation, கரெக்டுங்களா? ஸோ அப்போ இந்த ஜிஆர்ஜி ஃபார்மேஷன் என்ன நடந்திருக்கு நம்மளுக்கு?
ஆமாம்
Rally base,
bro. Base drop.
அப்போ த ஜிஆர்ஜி டேன் இன்ட்டு ஒரு பேஸ் லோயர் சைடில் பிரேக் அவுட் கொடுத்துருக்காங்க.
Okay bro.
அப்போ என்னவாகும் that base? புரியல, என்ன அகெயின் சொல்லுங்கள்.
இல்லை ப்ரோ,
ஆ
ரேலி பேஸு drop.
ஆ Okay. அப்போ பே ஆமாம் ப்ரோ, அந்த பேஸ் என்னவாகும் நம்மளுக்கு?
இது சர்க்குலர் மாதிரி தானே ப்ரோ? பேஸ் வந்து supply ஆகும்.
lower side break out பண்ணிட்டா அப்போ என்ன வரும்?
Base supply.
Super, supply zone, கரெக்டுங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணலாம், நம்ம சப்ளை வந்து என்ட்ரிக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆ ஆமாம் ப்ரோ. ஆ ஆமாம் ப்ரோ. ஆமாம்.
ஆஸ் பர் ஆர்பிடி கண்டிஷன், கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ப்ரோ.
ஸோ டைரெக்டாக என்ன பண்ணலாம், மார்க்கெட் ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட்டு, நம்ம சப்ளைவே டைரெக்டாக ட்ரேட் பண்ணலாம் இந்த இடத்துல. ஏன் ப்ரோ இப்படி பண்ணலாம்?
ம் ஆமாம் ப்ரோ.
மார்க்கெட் ட்ரெண்டு எனக்கு என்ன புல்லிஸ் தானே அப்படிங்கிற சினாரி வந்துச்சுன்னா, மார்க்கெட்டோட ட்ரெண்டு புல்லிஸ் தான், பட் அது வந்து மைனர் ஸ்ட்ரக்சரில் தான் புல்லிஸு. ஓவரால் ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும்போது மைனர் ஸ்ட்ரக்சரோட பேரிஸ் வந்து ஹெவியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் மார்க்கெட்டில், ஓகேங்களா?
ம். Okay bro. Okay.
So கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஓபியை டேப் பண்ணதுக்கப்புறம், அதாவது ஒரு சப்ளை ஜோனை டேப் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் ஏன் ஃபால் அப்படிங்கிறதுக்கான ரீசன் இதுதான், ஓகேங்களா?
Okay okay bro.
Again பாருங்கள், ஒரு ரேலி பேஸு ட்ராப்பு, இது another break of structure bearish direction.
Drop.
Then that base convert into என்னவாக்கிட்டாகலாம்?
ம். Drop base convert into இது டிமாண்டு.
டிமாண்டா சப்ளைவா?
இல்லை ப்ரோ, இப்போ மேலேருந்து கீழே வந்துருச்சுல்ல.
ஆமாம்,
ஸோ அப்போ கீழேனா சப்ளை, மேலே மறுபடியும் போச்சுன்னா அது ஆ
ஆ சப்ளை இல்லை ப்ரோ, அதாவது பேஸ் எந்த டைரெக்ஷனில் பிரேக் அவுட் ஆகுதோ அதை பொறுத்தா தான் அது சப்ளைவா டிமாண்டாங்கிறத கன்வெர்ட் ஆகும். என்றைக்குமே ஒரு மார்க்கெட் நார்மல்ஸ் வந்து அப்பர் சைடு பிரேக் அவுட் போச்சுன்னா the base convert into demand.
D- இது டிமாண்டு.
அதே போல் லோயர் சைடு பிரேக் அவுட் போச்சுன்னா சப்ளை, ஓகேங்களா? அது வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம்.
சப்ளை ஆ ம்.
ஓகே, இதுதான் இப்போ மார்க்கெட்டோட கண்டிஷன். மார்க்கெட்டோட trend even minor structure also known as bearish, கரெக்டுங்களா?
B பேரிஷ் ஆமாம் ப்ரோ.
அப்போ நேற்று ஏன் இங்கேருந்து மார்க்கெட்டு மேலே போனால் அப்படிங்கிறதுக்கான ரீசன் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இன்றைக்கி ஏன் ப்ரோ இங்கேருந்து கீழே வந்தான் அப்படிங்கிறதுக்கான ரீசனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்களா?
ம் ஆமாம் ப்ரோ.
அப்போது ஒரு மார்க்கெட் வந்து ஒரு நாளைக்கு பத்து தடவை மேலே போகும், பத்து தடவை கீழே வரும், கரெக்டுங்களா? அது நம்மளுக்கு தேவையில்லை.
ம் ஆமாம் ப்ரோ.
Which is our entry point, அதான் தேவை.
ம் ஆமாம் ப்ரோ.
இப்போ இன்னும் என்னவா இருக்குது market trend? Still in previous haiku lowக்கு பிட்வீனில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா?
ஆ பிட்வீன் ம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ம்.
அப்போ இன்னுமே நமக்கு என்னது மார்க்கெட்டோட ட்ரெண்டு
ஆமாம் ப்ரோ. ம் sideways தான்.
sideways தான், அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும், கரெக்டுங்களா?
ம்
அப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்ட் என்னவா இருக்குது, அப்போ அப்போது நான் எப்படி அதோட என்ட்ரி பாயிண்ட்டை நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிற போகிறேன்.
ஆமாம் ப்ரோ.
இந்த ஸ்ட்ரக்சர் மேப்பிங் நம்ம ட்ரா பண்ணிட்டாலே எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நம்மளுக்கான சக்ஸஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே ப்ரோ. ம் Okay bro.
Structure mapping நம்ம மேக் பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணால் இது அப்படி நம்மளுக்கு லாஸஸ்க்கான சான்சஸாக போயிடும், ஓகேங்களா?
ம் ஓகே ப்ரோ.
இதுதான் நம்ம ரொம்ப ரொம்ப important bro. Base very very important for our trade because of supply demand, ஓகேங்களா?
ம் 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 ஓகே ப்ரோ.
ஓகே, இதான் என்னோட ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டும் கூட.